ஒரு எச்சரிக்கை பதிவு. கேரள மாநிலம் மலப்புரம் வெள்ளேரியைச் சேர்ந்த முஸ்தபா தனது குடும்பத்துடன் உம்ராவுக்காக வந்திருந்தார். இவர் சவுதி விமான நிலையத்தில் பரிசோதனைக்கு உட்பட்ட போது தடை செய்யப்பட்ட மருந்து பொருட்களை கொண்டு வந்ததற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சுமார் 4.5 மாதங்கள் சிறையில் இருந்த முஸ்தபா கடந்த வாரம் விடுதலை செய்யப்பட்டு நாட்டிற்கு அனுப்பப்பட்டுள்ளார். இவர் சிறையில் அடைக்கப்படுவதற்கு காரணம் என்னவென்றால், அவரது பக்கத்து வீட்டு நண்பர் மெக்காவில் உள்ள தனது நோய்வாய்ப்பட்ட நண்பருக்கு கொடுத்த வலி நிவாரணி மாத்திரைகள் சவுதி அரேபியாவால் தடை செய்யப்பட்ட மருந்துகளின் பட்டியலில் இருந்தது என்பதாகும். வெளிநாட்டிலிருந்து சவுதி வருபவர்கள் அவர்கள் கொண்டு வரக்கூடிய பொருட்கள் பற்றிய முழுமையான அறிவை பெற்றிருக்க வேண்டும். குறிப்பாக மருந்து மாத்திரைகள் கொண்டு வரும்போது அல்லது தெரியாதவர்கள் பேக்கிங் செய்யப்பட்ட பொருட்களை தந்துவிடும் போதும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பது முஸ்தபா விஷயத்தில் மீண்டும் ஒருமுறை உறுதி செய்யப்படுத்தப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் போதைப்பொருள் தொடர்பான சட்டம் கடுமையாக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் பலமுறை அறிவித்திருந்தது. ஆனால் இது குறித்து எச்சரிக்கை இல்லாதது முஸ்தபா மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு பெரும் துன்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை 24ஆம் தேதி தனது மனைவி மற்றும் 2 குழந்தைகளுடன் ஒரு தனியார் குழுவில் முஸ்தபா உம்ரா பயணம் மேற்கொண்டார். ஜித்தா விமான நிலையத்தில் வைத்து தனது பக்கத்து வீட்டுக்காரர் தனது நண்பருக்கு கொடுத்த நீரிழிவு மருந்து கபாபென்டினை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். நீரிழிவு நோயாளிகள் பயன்படுத்தும் நரம்பியல் வலி நிவாரணியான கபாபென்டினின் 180 மாத்திரைகள் அவர் கைவசம் இருந்தது. இந்த மருந்து முற்றிலுமாக சவுதி அரேபியாவால் தடை செய்யப்படாமல் இருந்தாலும் போதைக்கு அடிமையானவர்கள் இந்த மருந்துகளை பயன்படுத்துவதால் இதற்கு கடுமையான கட்டுப்பாடுகள் உண்டு. சவுதி அரேபியாவில் உள்ள மருத்துவர்கள் பரிந்துரை செய்தால் மட்டுமே சிறிய அளவில் இந்த மாத்திரைகள் வழங்கப்படும். ஆனால் இவர் கைவசம் 180 மாத்திரைகள் இருந்ததால் இவர் கைது செய்யப்பட்டார். இது குறித்து முஸ்தபா கூறுகையில், தான் கொண்டு வந்த பொருள் என்ன என்பது பற்றி தனக்கு தெரியாது என்றும் நண்பர் கொடுத்து விட்டதால் அப்படியே கொண்டு வந்தேன் என்றும் கூறினார். முதல் முறையாக விமான பயணம் மேற்கொண்டதும் மொழி தெரியாத பிரச்சனையும் அவருக்கு பெரிய தடையாக இருந்தது. பின்னர் இவருக்கு மலையாள மொழிபெயர்ப்பாளர் ஏற்பாடு செய்யப்பட்டது. மருந்து பெற வேண்டிய நண்பர் மற்றும் பலரும் வந்து இவருக்காக காவல் நிலையம் வந்திருந்தனர். 4.5 மாதங்கள் சிறையில் இருக்க வேண்டிய சூழல் வந்தது. வழக்கு கடந்த ஒரு வருடமாக நடைபெற்று வந்த நிலையில் தற்போது அவர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். எனவே பயணம் மேற்கொள்பவர்கள் தங்களது உறவினர்கள், நண்பர்கள், அறிமுகமானவர்கள் என எவரேனும் பொருட்கள் தந்தால் அவர்கள் தரும் பொருட்கள் சரியானது தானா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் பார்சல் செய்து தருவதற்கு பதிலாக தங்கள் கண் முன்னால் பொருட்களை பார்சல் செய்து வாங்கிக் கொள்வது பலனளிக்கக்கூடியதாக இருக்கும். மருந்து பொருட்கள், திரவ பொருட்களை கொண்டு வரும்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். மற்றவர்கள் மனம் வருத்தப்படும் என நினைத்து இதனை கவனிக்காமல் இருந்தால் முஸ்தபா போன்ற பலருக்கும் ஏற்பட்ட நிலை ஏற்படக்கூடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.